வணக்கம் தரணி தமிழ் ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் தரணி நான் பார்த்த சாரதி அவர்கள் எழுதிய வஞ்சி மாநகரம் பகுதி ஏழு குமரன் நம்பியின் திட்டம் என்ன திட்டம் திட்டுகிறான் என்று பார்க்கலாம் வாங்க அன்று நள்ளிரவில் உடன் வந்த வீரர்களின் நடுக்கடல் தீவில் காத்திருக்க செய்துவிட்டு கடம்பர்களின் கொல்லை மரக்களங்களில் புகுந்து உளவரையச் சென்ற குமரன் நம்பி திரும்பி வர தாமதமான ஒவ்வொரு வினாடியும் காத்திருந்த கொடுங்குளூர் படை கொடுத்து வீரர்கள் கணக்கற்ற சந்தேக நினைவுகளால் குழப்பமடைகிறாங்க ஒருவேளை குமரன் நம்பி கடம்பர்களின் கையில் சிக்கி சிறைப்பட்டு விட்டானோ சந்தேகமும் இடையிடையே மனதில் தோன்றி அவங்கள ரொம்பவும் பயமுறுத்தது நல்ல வேலையாக மேலும் அவர்களுடைய பொறுமையை சோதிக்காமல் குமரன் நம்பி திரும்பி வந்து சேர்ந்தான் வந்ததும் வராததுமாக உடனே வந்தது போலவே கரைக்கு திரும்பி விடுவோம் கொடுங்கலூர் படை கோட்டத்திற்கு சென்று மற்றவற்றை பேசிப்போம் அவர்களை விரைவு படுத்தினான் குமரன் நம்பி அவன் அவ்வாறு விரைவுபடுத்துவதற்கு ஏதேனும் காரணம் இருக்க வேண்டும் என்று உணர்ந்தவர்களாக அவர்களும் உடனே அவனோடு படகேறி புறப்பட்டனர் படகு கடலின் அலைகள் நிறைந்த பகுதியை எல்லாம் கடந்து புன்வானி முக அடைகின்ற வரை அவர்கள் ஒருவருடன் ஒருவன் பேசிக்கொள்ளவே இல்லை கரை சேர்ந்த பின் விடிவதற்கு கொஞ்ச நேரமே இருந்தது குமரன் நம்பி உட்பட யாவருமே சோர்வடைந்திருந்தாங்க பேசி முடிவு செய்ய வேண்டியவற்றை காலையில் பேசிக்கொள்ளலாம் என்ற எண்ணமே அவர்களுக்கு அப்போது தோன்றியது உறங்குகின்ற மனநிலை யாருக்குமே இல்லை என்றாலும் உடலுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியதா இருந்தது மறுநாள் பொழுதும் விடிந்தது படைக்கோட்டத்து வீரர்கள் கலந்தும் பேசினார்கள் குமரன் நம்பியின் மனம் கொள்ளைக்காரர்களால் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட அமுதவல்லியின் நிலை என்னவோ ஏதோ என்பதைப் பற்றிய கவலையில் ஆழ்ந்திருந்தாலும் வீரர்களிடையே அவன் சில திட்டங்களையும் சொல்லலானாள் பலமுறை நம்முடைய பெருமன்னர் செங்குட்டவரால் ஓட ஓட விரட்டடிக்கப்பட்டிருக்கும் இந்த குடிய கடற்கொள்ளைக்காரர்களான கடம்பர்கள் மறுபடியும் சமயம் பார்த்து முற்றுகையிட்டிருக்கிறார்கள் நம் மன்னரும் சேர நாட்டு பெரும் படைகளும் வடக்கே படையெடுத்து சென்றிருப்பதை அறிந்தே கொள்ளைக்கார கடம்பர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள் கொடுங்கலூர் படை கோட்டத்திலோ நாம் சிலர் தான் இருக்கிறோம் தலைநகரில் வேளாவிக்கோ மாளிகையிலிருந்து தம்மை வந்து சந்திக்கும்படி அமைச்சர் அழும்பில்வேல் எனக்கு கட்டளையும் இட்டிருந்தார் அவரை போய் பார்த்து வந்தேன் கடற்கரையிலும் பொன்வானி முக துவாரத்திலும் கொடுங்கலூர் நகரிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துமாறு என்னை அமைச்சர் பெருமான் வேண்டிக் கொண்டிருக்கிறார் மேலும் என்று சொல்லி கொண்டே வந்த குமரன் நம்பி தயங்கி பேச்சை நிறுத்தினான் மேலும் என்ன ஏன் சொல்ல வந்த பாதையிலே நிறுத்திவிட்டீர்கள் என்று வினவினார் ஆனால் குமரன் நம்பியோ தன் தயக்கத்தை விட்டவனாக மேலும் சிந்தனையில் ஆழ்ந்தான் அவன் சொல்வதற்கிருந்த செய்தியோ கொடுங்கலூர் ரத்தின வணிகர் மகள் அமுதவெள்ளி காணாமற் போனதைப் பற்றியதுதான் அதை தானே படை வீரர்களிடம் தன் வாழ்மொழியினால் சொல்லி விவரிப்பதற்கு அவன் மனம் ஏனோ வேதனைப்பட்டது என்ன காரணத்தினாலோ இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் மீறி கொடுங்கலூரில் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும் என்பதை அவன் மனம் நம்ப மறுத்தது ஆனால் கொடுங்கலூர் நகரம் எங்கும் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததையும் அதை அதே நகர் பரிசோதனைக்காக வந்திருந்த அமைச்சர் அழும்பில்வே அறிந்து சென்றதையும் பற்றி பரபரப்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள் ரத்தின வணிகர் வீட்டில் தானே நேர் சென்று இச்செய்தி பற்றி அறிய குமரன் நம்பி கூசினான் ஆனால் ரத்தின வணிகரின் வீட்டிலும் அதற்குரிய சோகம் பரவி இருப்பதாகவே மற்றவர்கள் மூலம் அவன் கேள்விப்பட்டறிய முடிந்தது இப்போது வீரர்கள் திரும்ப திரும்ப அவனை கேள்விகளால் துளைக்க தொடங்கினர் எனவே அவன் தன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை கூற வேண்டியதாயிற்று கப்பலில் கடம்பர்கள் பேசிக் கொண்டிருந்ததை ஒட்டு கேட்டதிலிருந்து அமுதவல்லி காணாமற் போன இரவில் அவர்கள் பொன்வாணி முக துவாரத்தின் வழி வந்து திரும்பியிருக்கிறார்கள் என்றே தெரிந்தது தான் கொள்ளை கப்பலில் ஒட்டு கேட்டிருந்த செய்தியை கூறாமலே அமுதவல்லி கொள்ளைக்காரர்களான கடம்பர்களிடம் சிறைப்பட்டிருப்பது சாத்தியம் என உங்களுக்கு தோன்றுகிறதா என்று தன் நண்பர்களான படைக்கூட்டத்தை வீரர்களிடம் கேட்டான் குமரன் நம்பி சாத்தியம் என்று தோன்றவில்லைதான் படைத்தலைவரே ஆனால் சாத்தியம் இல்லை என்றும் எப்படி மறுப்பது என்று அவர்களிடமிருந்து மறுமொழி கிடைத்தது அதன் பின் அந்த வினாவுக்கு விடை காண்பதை விடுத்து முற்றுகையிட்டிருக்கும் கொள்ளைக்காரர்கள் மரக்கலங்களை விரட்டியடிப்பது எவ்வாறு என்பதையும் அவர்களிடமிருந்து இரத்தின வணிகரின் மகள் அமுத மீட்பது எவ்வாறு என்பதையும் பற்றியுமே படைக்கோட்டத்து வீரர்களோடு அவன் கலந்து ஆலோசிக்க வேண்டியதாய் இருந்தது பல கொள்ளை மரக்கலங்களில் முற்றுகையிட்டிருக்கும் எண்ணிக்கை நிறைந்து முரட்டு கொள்ளைக்காரர்களோடு சில வீரர்களை கொண்டு மட்டுமே நேருக்கு நேர் எதிர்ப்பதென்பது சாத்தியமில்லையே ஆகவே சாதுரியத்தால் எதிரிகளை மடக்க வேண்டிய நிலையில் தாங்கள் இருப்பதை குமரன் நம்பி நன்கு உணர்ந்திருந்தான் திடீரென்று இருந்தார் போலிருந்து நண்பர்களிடம் வினோதமான வேண்டுகோளை விடுத்தான் சேர நாட்டு அரசு முத்திரையாகிய விற்கொடி இலச்சினையோடு கூடிய புத்தம் புது திரைச்சிலைகள் சில நூறு இப்போது உடனே வேண்டும் நமது சூழ்ச்சி அவை மூலமே தொடங்க முடியும் என்று தோன்றுகிறது படைத்தலைவரே உங்கள் வேண்டுகோள் வினோதமாக இருக்கிறது வலிமையான ஆட்கள் இருந்தாலே கொடியவர்களான கடம்பர்களை வெற்றி கொள்வது அருமை நீங்களும் சேர நாட்டு கொடி சிலைகளை கொண்டே அவர்களை வென்றுவிட நினைக்கிறீர்கள் என்று சந்தேகமும் தயக்குமாக ஒரு வீரரிடமிருந்து படைத்தலைவன் கும்பரனுக்கு மறுமொழி கிடைத்தது குமரன் நம்பி அதை கேட்டு மனம் தளரவோ தயங்கவோ செய்யாமல் சிரித்த முகத்துடனே அந்த வீரனுக்கு பதில் கூறினான் மரத்தை நோக்கி கற்களை எறிவோம் கற்களால் மாங்காய்கள் உதிருமானால் நமக்கு பயன்தானே காய்கள் விழாவிட்டால் நமக்கு என்ன மறுபடியும் வேறு கற்களை எறிவோம் அரசு தந்திர சூழ்ச்சிகள் யாவுமே இப்படிதான் நாம் நினைக்கிறபடியே தான் முடிய வேண்டும் என்று திட்டமிட இயலாது ஆனால் நாம் நினைக்கிறபடியே தான் முடிய வேண்டும் என்று திட நம்பிக்கையுடனேயே செயலை தொடங்க வேண்டும் அதில் எல்லோரும் தளர்ச்சியிருக்க கூடாது மாங்காய்கள் விழுவதற்கு பதிலாக நாம் எரிந்த கற்களே மேல் திரும்பி விழுவது போல் இருந்துவிட்டால் என்ன செய்வது என்று கேட்டான் ஒருவன் தீவினை வசத்தால் சிலருக்கு அப்படியும் சில சமயங்கள் கேடுகள் வளரலாம் ஆனால் எப்படி நேரும் என்பதே நாம் எண்ணமாக முன் நிற்குமானால் நாம் எதையுமே துணிந்து செய்வதற்கு உரியவர்களாக முடியாது குமரன் நம்பியின் இந்த மறுமொழிக்கு பின் வீரர்கள் யாரும் அவனை எதுவும் வினவு துணியவில்லை சேர நாட்டு விற்குடி சீலைகள் கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பு வீரர்கள் சிலரிடம் ஒப்படைக்கப்பட்டது குமரன் நம்பி தன் மனதின் திட்டம் வகுக்க தலைப்பட்டான் கடம்பர்களை ஒடுக்கி ஒழிக்க அவன் மனதில் இரண்டு காரணங்களால் இப்போது அவன் சபதம் மேற்கொள்ள வேண்டியிருந்தது நாட்டு கடமையை தவிர அன்பு கடமையும் இதில் இருந்தது அவனுடைய காதலியை தேடும் கடமையும் இதில் கலந்திருந்ததால் சபதத்துக்கு உறுதி அதிகமாக இருந்தது அவனுடைய திட்டத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் நிறைவேற அந்த நாள் முழுவதும் ஆயிற்று அன்றிரவு மீண்டும் அவர்கள் கலந்து பேசி திட்டமிடுவதில் கழிந்தது அடுத்த நாள் இரவு மீண்டும் பொன்வாணி முக துவாரத்தின் வழியே கடலில் சென்று கொள்ளைக்காரர்கள் மரக்கலங்களை அடைய வேண்டும் என்றும் தங்கள் சூழ்ச்சிகளை செயலாக்கி கடம்பர்களை முறியடிக்க வேண்டும் என்றும் அவர்கள் தீர்மானித்திருந்தார்கள் புத்தம் புதிய திரைச்சிலைகளில் எழுதப்பட்ட சேரர்கள் விற்கொடிகள் சில நூறு ஆயுதமாகி இருந்தன அடுத்த நாள் பகற்பொழுவது முழுவதும் ஓய்வாக இருந்தார்கள் அவர்கள் இரவே உறக்கமின்றி கழிக்க வேண்டியிருந்ததால் குமரன் நம்பையும் படைக்கோட்டத்து வீரர்களும் அன்று பகற்பொழுதில் களைப்பார வேண்டியிருந்தது அடுத்து நடந்தது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா பகுதி எட்டில் பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி